Hi viewers, I am extremely happy to dedicate this video for all the brothers and sisters on this Raksha Bandhan day, which falls on third of August this year. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தின் பௌர்ணமி தினத்தன்று இந்த ரக்ஷா பந்தன் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் தன்னுடைய சகோதரனுக்கோ அல்லது தான் சகோதரனாக கருதக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கோ அவனுடைய கையில் மஞ்சள் நிறத்தினாலான ஒரு அணிகலன், அதுதான் ராக்கின்னு நம்ம சொல்றோம், அதை கையில் கட்டி விடக்கூடியதுதான் இதனுடைய முக்கிய நிகழ்ச்சி. இந்த ராக்கியை அந்த பெண் அந்த ஆணின் கையில் கட்டியவுடன் இந்த பெண்ணானவள் அந்த ஆணுக்கு சகோதரியாக கருதப்படுகிறாள். தன்னுடைய சொந்த சகோதரிக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டாலோ கவலை ஏற்பட்டாலோ அதிலிருந்து நீக்குவது ஒரு சகோதரனுடைய கடமை. அதே போல அந்த பெண்ணை தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொண்டு இனி அவளுடைய வாழ்நாள் முழுதும் அவளுடைய நலத்திற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் நான் துணை இருப்பேன் என்று செய்த உறுதி தரக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இருக்கிறது. ஆவணி மாதத்தின் அந்த பௌர்ணமி நாளே ரக்ஷா பந்தன் டே அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். இந்த ரக்ஷா பந்தன் என்ற சொல்லானது வடமொழி சொல். ரக்ஷம் ரட்சித்தல் என்றால் காப்பாற்றுதல், பந்தம் என்றால் அது முடிச்சு. இந்த இடத்தில் பாதுகாப்பான முடிச்சு என்று பெயர். அந்த rakhi கட்டக்கூடிய அந்த முடிச்சு பாதுகாப்பான முடிச்சு. இந்த விழாவானது வட இந்தியாவில் தான் அதிகமாக கொண்டாடப்படுகிறது. நம் தமிழ்நாட்டில் இப்பொழுது ரீசெண்டாக தான் எல்லாருமே இதை கொண்டாட ஆரம்பித்தோம். அது மரபு வழி வந்த ஒரு பண்டிகை இது கிடையாது. வட இந்தியாவிலிருந்து நமக்கு திணிக்கப்பட்ட ஒரு பண்டிகை. இந்த பண்டிகை நடத்தப்படுவதனுடைய நோக்கம், பின்புலம் என்ன அப்படின்னா, இதுக்கு நிறைய கதைகள் இருக்கிறது. வரலாறுகளிலும் இருக்கிறது, ஆன்மீக கதைகளிலும் இருக்கிறது. உதாரணமாக நம்ம இதிகாச உதாரணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், மகாபாரதத்தில் கிருஷ்ணன் போர் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது போரில் அவருக்கு காயம் ஏற்பட்டு கையிலிருந்து ரத்தம் வழிகிறது. அந்த வழியக்கூடிய ரத்தத்தை பார்த்து பாண்டவர்களுடைய மனைவியாகிய திரௌபதி மிகவும் மன வேதனைப்பட்டு தன்னுடைய புடவையிலிருந்து ஒரு பகுதியை கிழித்து கிருஷ்ணருக்கு அந்த கையில் அந்த துணியை கட்டி விடுகிறாளாம். அந்த நிகழ்ச்சியை பார்த்து மிகவும் மனம் நெகிழ்ந்து விடுகிறார் கிருஷ்ணன். ஆகவே அவ அன்று அவளை தன்னுடைய சகோதரியாக, கிருஷ்ணன் திரௌபதியை தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொண்டு இனி அவளுக்கு எந்த துன்பம் வராமல் பாதுகாப்பது என்னுடைய கடமை என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிரதி உபகாரமாக திரௌபதிக்கு ஒரு பரிசும் தருகிறாள். இந்த கதையினுடைய பின்புலத்தை பின்புலமாக வைத்துத்தான் rakhi கட்டப்படுகிறது. அவள் தன் புடவையிலிருந்து கிழித்து கட்டிய துணியைப் போல இப்பொழுது rakhi என்ற அணிகலன் கட்டப்படுகிறது என்று ஒரு நம்பிக்கை நம்மிடையே இருந்து வருகிறது. இது ஒரு கதை, மகாபாரதத்தில் உள்ள ஒரு கதை.
மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான.
மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
அடுத்ததாக இன்னொரு கதை. சித்தூர் நாட்டின் அரசி கர்ணாவதி. அவள் ஒரு விதவை, அந்த நாட்டை ஆண்டு வருகிறாள். ஒரு விதவையாக நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கக்கூடிய அந்த கர்ணாதேவியை எதிர்த்து பகதூர் ஷா என்ற பேரரசர் சண்டை போருக்கு வருகிறார். அப்பொழுது கர்ணாதேவிக்கு மனதில் பயம் ஏற்படுகிறது. இவரை எதிர்த்து நாம் ஜெயித்து விட முடியுமா, நம்ம உயிரோடு இருப்போமா என்ற ஒரு அச்சம் வருகிறது. அப்பொழுது அவள் என்ன செய்கிறாள், ஹுமாயூனுக்கு ஒரு ராக்கியை அனுப்பி வைக்கிறாள். தன்னை பாதுகாப்பதற்காகவும் இந்த போரில் தான் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னை சகோதரியாக ஏற்றுக்கொண்டு அவன் உதவி செய்வதற்காக ஹுமாயூனுக்கு ஒரு ராக்கியை அனுப்பி வைக்கிறார் என்று வரலாறு கூறுகிறது. சகோதரிகள் இல்லாத ஆண்மகனுக்கு ஒரு பெண், அதாவது காட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, காட் ஃபாதர் நம்ம சொல்ற மாதிரி காட் பிரதர்ஸ் என்று சொல்லி அவர்களுக்கு இந்த rakhi கட்டும் பழக்கமும் நம் நாட்டில் இருந்து வந்திருக்கிறது.
தேகம் வேறு ஆகலாம், ஜீவன் ஒன்று தானம்மா. அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரம்மா.
கோவில் தேவையில்லையே, நேரில் வந்த கோவிலே, பாடும் எந்தன் காவிலே, நாளும் வாழும் தேவனே.
அடுத்தபடியாக அலெக்சாண்டர் the great என்று வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய அந்த அரசன் போரஸ் என்ற அரசனோடு போர் புரிகிறான். போரஸ் மிக வலிமை வாய்ந்தவர். அலெக்சாண்டர் த கிரேட்னு நம்ம பட்டம் கொடுத்துருக்கோம். மிகச்சிறப்பாக போர் செய்யக்கூடியவர். இருந்தாலும் போரஸ் அவனை விட திறமை வாய்ந்தவன். ஆக இருவருக்கும் நடக்கக்கூடிய அந்த போரில் எங்கே தன் கணவனுக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று நினைத்த அலெக்சாண்டருடைய மனைவி ரோக்சினா என்பவள் போரஸுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்னுடைய கணவனை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று எழுதி அந்த கடிதத்தோடு சேர்ந்து ஒரு ராக்கியையும் அனுப்புவதாக வரலாறு கூறுகிறது. ஆகவே இவள் எழுதிய அந்த கடிதத்தையும் அந்த ராக்கியை பார்த்தவனுடன் போரசனுடைய மனம் நெகிழ்கிறது. அலெக்சாண்டரை உயிரோடு விட்டு விடுகிறான் என்ற ஒரு கதை வருகிறது.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
ஆகவே இந்த rakhi என்பது பெண்களுடைய கோரிக்கையை ஏற்று உதவி செய்வதற்காக கட்டப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரம்ப காலத்தில் பட்டு நூலில், மஞ்சள் நிறத்தினாலான பட்டு நூலில் இது கட்டப்பட்டது. போக போக இப்பொழுது எல்லா வர்ணங்களிலும் வந்துவிட்டது. நூல் மட்டுமல்ல, தங்கம் வெள்ளி போன்ற உலோகத்தினாலும் செய்யப்பட்ட ராக்கியை இப்பொழுது கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அது வளர்ச்சி அடைந்து வருகிறது. இதன் மூலமாக ஃபினான்ஷியலாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வியாபாரிகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த வருமானமாக இருக்கிறது. அந்த rakhi கட்டக்கூடிய நாள்களில் அதை உற்பத்தி செய்வது, அதை விலை அதிகமாக விற்பது, எல்லோரும் இதை விரும்பி வாங்கும் பொழுது அவர்களுடைய வருமானம் அதிகரிக்கிறது அதிகரிக்கிறது. ஒரு மரபு வழி திருவிழா என்றால், பண்டிகை என்றால் அதனுடைய பின்புலம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அது நம் மரபு சார்ந்த பழக்கமாக இருக்க வேண்டும். நம் முன்னோர்கள் கொண்டாடி இருக்க வேண்டும். முன்னோர்களுடைய இலக்கியங்களில் அதை பற்றி குறிப்புகள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நம்முடைய பண்டிகையாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த மரபு என்பது முன்பின் தெரியாத ஒரு ஆண்மகனுக்கு ஒரு பெண் சென்று கையில் ராக்கியை கட்டுவது என்பது தமிழர்களுடைய மரபுக்கு ஒத்து வராத ஒன்று. அண்ணன் தங்கை உறவு என்பது நம்முடைய நாட்டில் மிகச் சிறந்ததாகவும் pasamalar ஐ போல இருந்து வருகிறது. இருந்தாலும் முகம் தெரியாத ஒருவனுக்கு சென்று ஒரு பெண் கட்டுவது என்பது tamil மரபுக்கு ஏற்றது அன்று. அது வட இந்தியர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழா என்று சிலர் இதை குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து நம் சங்க இலக்கியங்களிலோ மற்ற பழைய பழங்கால இலக்கியங்களிலோ இதை பற்றிய குறிப்பு எதுவுமே இல்லை. ஒன்று வரலாற்று குறிப்பு இருக்க வேண்டும், அல்லது நம்ம பண்பாட்டிற்கு ஒத்ததாக இருக்க வேண்டும், அல்லது நம் முன்னோர்கள் கொண்டாடி இருக்க வேண்டும். இந்த எதுவுமே இந்த Raksha Bandhan விழாவுக்கு கிடையாது. ஆகவே வட இந்தியர்களுடைய ஒரு திருவிழாவை நம் மீது திணிக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணமும் நம் மக்களிடையே இருந்து வருகிறது. சிலர் ஏன் ஒரு பெண் ஆண் கையில் கட்ட வேண்டும், என்னை பாதுகாக்க என்று, அவளை பாதுகாக்க என்று சொன்னால் அப்பொழுது மீண்டும் அங்கு பெண்ணடிமை சமுதாயம் தான் உருவாகிறது. ஏன் ஒரு பெண்ணால் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முடியாதா? ஏன் ஒரு ஆணை கே அணுகி கேட்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் பரவலாக இருக்கிறது. ஆகவே சிலர் என்ன சொல்கிறார்கள், இந்த முடிச்சு அன்பிற்கான முடிச்சா அல்லது அடிமைக்கான முடிச்சா என்று கேட்கிறார்கள். இந்த Raksha Bandhan tamil பண்பாட்டுக்கு ஒத்தது அல்ல, இது ஒரு தமிழ்நாட்டு திருவிழா அல்ல, பண்டிகை அல்ல என்றும் சிலர் வாதாடுகிறார்கள். அதாவது ஒரு சமுதாயத்தில் பாலியல் ரீதியாக அல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்துக் கொள்வதற்கு இந்த சமுதாயம் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாய்ப்பு இது என்று குற்றம் சாட்டுபவர்கள் ஒரு சாரார் இருக்கத்தான் செய்கிறார்கள். தமிழர்கள் பண்பாட்டுக்கு அப்பாற்பட்ட இதை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள். நாலு பேருக்கு பயன் பயன்பட்டால் அது நல்லது தானே. ஏதோ ஒன்று இரண்டு பேர் இதனால் கெட்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் பிளஸும் உண்டு மைனஸும் உண்டு. அறிவியல் முன்னேற்றத்தினால நமக்கு பல நன்மைகளும் இருக்கிறது, அதே நேரத்தில் பல தீமைகளும் இருக்கிறது. ஒரு கத்தியை வைத்துக்கொண்டு மற்றவனை கொலையும் செய்யலாம், பழத்தை வெட்டியும் சாப்பிடலாம். அதே போலதான் இந்த Raksha Bandhan. இதை வைத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நட்பையும் நாம் வளர்த்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் சில பெண்கள் தவறான வழிக்கு செல்வதற்கும் வழி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இது ஒரு சமுதாய பண்டிகை, சமய பண்டிகை, இந்து சமய பண்டிகை, கிறிஸ்துவ சமய பண்டிகை அப்படின்னு இல்லாமல் இது ஒரு மொத்த சமுதாயத்தையும் ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு எல்லாவற்றையும் கலந்த ஒரு சமுதாய பண்டிகை. ஆகவே இதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இரண்டு சாரார் வேறு, எதற்குமே ரெண்டு பேர் ரெண்டு பார்ட்டி இருப்பாங்கங்க. எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் அதற்கு ஆதரிப்பவர்கள் சிலரும் எதிர்ப்பவர்கள் சிலரும் இருப்பார்கள். நாம் குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிகை நாடி அதைத்தான் நாம் கொள்ள வேண்டும். இதில் நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமா என்று பார்த்தால் நிச்சயமாக நன்மைகள் தான் அதிகம். ஆகவே இதை கொண்டு இந்த பண்டிகையை கொண்டாடுவதில் தவறு ஒன்றும் அல்ல. ஆனால் அது ஒரு எல்லைக்குள் இருக்க வேண்டும், அதுதான் சிறப்பை தரும். வட இந்திய பண்பாடாக இருந்தாலும் நாமும் அதை ஏற்றுக்கொள்கிறோம், கடைபிடித்து வருகிறோம். இதனால் நன்மைகள் நடந்தால் நிச்சயமாக இந்த பண்டிகை சிறப்பாகத்தான் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, கொடுக்கப்பட்ட நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகையை நேர் வழியில் அதை மிஸ்யூஸ் பண்ணாம தவறான வழியில் செல்லாமல் இதை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இது ஒரு மிகச்சிறிய பாராட்டத்தகுந்த ஒரு பண்டிகையாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த Raksha Bandhan என்பது ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் பௌர்ணமி என்று நாம் சிறப்பாக கொண்டாடி நம்முடைய பண்பாட்டை ச ஒத்ததாக இல்லை என்றாலும் மிகச்சிறப்பாக கொண்டாடி நேர்வழியில் சென்று நாம் வெற்றி அடைவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.